திருமதி Vajitha மனோகரன் காலமானார். மன்னார் கள்ளியடியை பிறப்பிடமாகவும் லண்டன் நார்த்ஹாம்டனை வசிப்பிடமாகவும் கொண்ட திருமதி Vajitha மனோகரன் பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் திரு திருமதி அமிர்தலிங்கம் நாகேஸ்வரி தம்பதியினரின் அன்பு மகளும் பூநகரியை பிறப்பிடமாகவும் லண்டன் நார்த்ஹாம்டனை வசிப்பிடமாகவும் கொண்ட திரு மனோகரன் அவர்களின் அன்பு மனைவியும் திவிஷா காலம் சென்ற ஸ்ரீஷான் திஷோ ஆகியோரின் பாசமிகு தாயாரும் காலம் சென்ற சிவலோகநாதன் மற்றும் புஷ்பவதி ஆகியோரின் பாசமிகு மருமகளும் காலம் சென்ற வினாசி தம்பி மகளம்மா ஆகியோரின் பேத்தியும் காலம் சென்ற சண்முகம் செல்லம்மா ஆகியோரின் பேத்தியும் Muthulingam Mannar, Amudhalingam Mannar, Kanagalingam Mannar, Dharmalingam London, Rasalingam London, Panchalingam London, காலம் சென்ற சுந்தரலிங்கம் சுபன், பரமலிங்கம் பிரான்ஸ், சிவகாமவள்ளி மன்னார், கனகாம்பிகை பிரான்ஸ், காலம் சென்ற மகாலட்சுமி ஆகியோரின் மருமகளும் அன்னம்மா மன்னார், மகேந்திரி மன்னார், புஷ்பராணி மன்னார், ஏகாம்பரம் மன்னார், பாலசிங்கம் காலம் சென்ற தர்மலிங்கம், காலம் சென்ற வசந்தகுமாரி, ஏகாம்பரம் மன்னார், பாலசிங்கம் மன்னார் ஆகியோரின் பெறாமகளும் Dharmapuvathi London, Krishnakumar London, Vijayakumar London, Jayakumar London மற்றும் கவிதா பிரான்ஸ் ஆகியோரின் சகோதரியும் Kanagaratnam London, Ketheeswaran France, Lalitha Malar Poonakary, Vasantha Malar Poonakary, Lathamani Poonakary, Swajini London, Komalar London, Kokilavadhani London, Shakuntala Poonakary ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஹேமலதா, தீபாலினி, துவாரகா, வனோதன், கஜினி ஆகியோரின் சித்தியும் மதுசன், மதுஷா, மிதுனா, பிரவீனா, பிரவீன், அனிகா, அவனீஸ் ஆகியோரின் அத்தையும் அஸ்வின், அவுனா ஆகியோரின் பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர்.